ஓம் கம் கணபதே நமக, ஓம் குருவே நமக. அதிரடி சரவடியாய் கோடிகளை குவித்து மிகப்பெரிய மாளிகைக்கு சொந்தக்காரனாக மாறப்போகும் சிம்மராசி நேயர்களே, சிம்ம லக்ன நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற மிக முக்கியமான பதிவு என்னன்னு பார்த்தீங்கன்னா, எல்லா சிம்ம ராசிக்காரங்களும் சரி, எல்லா சிம்ம லக்னக்காரங்களும் சரி, நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க. நீங்கள் இந்த 2024வது வருஷம் நீங்கள் மிகப்பெரிய கோடீஸ்வரனாக மாற போகிறீங்க, மிகப்பெரிய முதலாளியாக மாற போகிறீங்க, மிகப்பெரிய சொத்துக்களுக்கு சொந்தக்காரனாக மாற போகிறீங்க. அப்படிப்பட்ட அருமையான நல்ல நேரம் இந்த 2024 எல்லா சிம்ம ராசிக்காரர்களும் சரி, சிம்ம லக்னக்காரங்களும் சரி நடந்துட்டுருக்கு. உங்களுக்கு இப்போலேருந்தே நேரம் நல்லா தாங்க இருக்குது. அதே மாதிரி இந்த 2024 உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய திருப்பு முனை உண்டாக்க போகுது. அதை பற்றி தான் இன்னைய பதிவில் நம்ம தெளிவாகவும் விரிவாகவும் பார்க்க இருக்கிறோம். பொதுவாகவே சிம்ம ராசிக்காரங்க நீங்கள் ஒரு அதிர்ஷ்டசாலின்றதை என்னைக்குமே மறந்துடக்கூடாது, சரிங்களா? ஏன் தெரியுங்களா? அதாவது எத்தனையோ பேர் வந்து பெரிய பெரிய வேலையில் இருக்கலாம். ஒரு 1 லட்சம் சம்பளம் வாங்கலாம், 2 லட்சம் கூட சம்பளம் வாங்கலாம். ஆனால் சிம்ம ராசிக்காரங்க எந்த மாதிரியான வேலையில் திரும்ப இருப்பீங்க? இந்த நாட்டை ஆழ்வார்களே தவிர முதலமைச்சர், எம்எல்ஏ, மந்திரி, எம்பி இந்த மாதிரி வேலை தான் உங்களுக்கான அதிகபட்ச வேலையாகவே இருக்கும். நீங்கள் வேணால் நல்லா யோசிச்சு பாருங்கள், நம்ம தமிழ்நாட்டோட முதலமைச்சரே சிம்ம ராசி தான். அதை நீங்கள் என்றைக்கும் மறந்துடக்கூடாது, சரிங்களா? எதுக்கு சொல்கிறேன்னா, சிம்ம ராசியே உங்களை வந்து அந்த இடத்துக்கு கொண்டு போகும். நீங்கள் ஒரு தொழில் ஆரம்பித்தாலும் சரி, ஒரு வேலையில் இருந்தாலும் சரி, வேலையில் இருந்தீங்கன்னு வச்சுக்கலாம், அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு வந்து அப்படியே அந்த அசிஸ்டன்ட் மேனேஜர் ஆவீங்க, அப்புறம் மேனேஜர் ஆவீங்க, அப்புறம் சீனியர் மேனேஜர் ஆவீங்க. ஒரு தொழில் ஆரம்பிச்சிங்கன்னு வச்சுக்கலாம், அப்படியே உங்கள் கடை இருக்கிறது அந்த ஏரியா முழுக்க எல்லாருக்குமே தெரிய வரும். அதுக்கடுத்தது நீங்கள் வந்து அந்த அந்த சுற்று வட்டாரத்தில் எல்லாரும் தெரிய வரும். உடனே அந்த கடையை நீங்கள் வேற ஒரு ஏரியாவுக்கு வந்து, அதாவது வேற ஒரு பிரான்ச் ஓப்பன் பண்ணிங்கன்னா அதுலேயும் க்ரௌடு வரும். அந்த மாதிரி உங்களை சுற்றி எப்பயும் ஒரு கூட்டம் இருக்கும், சரிங்களா? எப்படி சிங்கம்தான் அந்த காட்டுக்கு ராஜாவோ, எப்படி சிங்கம்தான் வந்து முதன்மையானதோ காட்டுக்கு, அந்த மாதிரி எந்த வேலையாக இருக்கட்டும், எந்த தொழிலாக இருக்கட்டும், நீங்கள் ஆரம்பிச்சிங்கன்னா நீங்கள் தாங்க நம்பர் 1. அந்த ராசியை உங்களை எடுத்துகிட்டு போவோம், சரிங்களா? இது குறுகால என்ன தெரியுமா பண்ணக்கூடாது? கடன் வாங்கக்கூடாது, சரிங்களா? கடன் வாங்கக்கூடாது. அதே மாதிரி உழைக்காமல் இருக்கக்கூடாது. அதே மாதிரி மது பழக்கம் இருக்கக்கூடாது. இவைகள்லாம் இருந்தால் குரு பகவானுக்கு பிடிக்காது, சரிங்களா? கடன் வாங்குறது, அதே மாதிரி மது பழக்கம் இருக்கிறது, அதுக்கடுத்து வந்து கோபப்படுறது, கோபம் வந்து இருக்கவே கூடாது. ஒரு நல்ல பெரிய பெரிய ஆட்களெல்லாம் நல்லா நீங்கள் பாருங்களேன், யாராவது நல்ல பெரிய பெரிய தலைவர்லாம் பாருங்களேன், கோபமே பட மாட்டாங்க. அதாவது 1000 பேர் கோபப்படுத்தி பார்த்தாலும் அப்படியே சிரிச்சுக்கிட்டே போயிடுவாங்க. ஏன்னா அவங்க வந்து கையாண்ட அந்த நிதானம் தான் அவங்கள அந்த லெவலில் உயர்த்தி வைக்குது, சரிங்களா? ஒருத்தன் கோவப்பட்டான்னு வச்சுக்கலாம், முன்னேறவே முடியாது. யாருமே நீங்கள் வேணால் பாருங்களேன், யாராவது உங்களுக்கு பெரிய பெரிய தலைவர்களையும் எடுத்துங்க, பெரிய பெரிய தொழிலதிபர்கள்லாம் எடுத்துங்க, கோவப்படுறவங்க யாருமே அந்த லெவலுக்கு வந்துட மாட்டாங்க. அவங்க அவங்க முகத்தில் கோவமே பார்க்க முடியாது. கோவம் இருந்தாலும் அதை வந்து கோவமாகவே அவங்க எடுத்துக்க மாட்டாங்க. சரிங்களா? அப்படி வாழ்க்கையில் கோவப்படக்கூடாது, நிதானத்தை கையாளணும், கடன் வாங்கக்கூடாது. சரிங்களா? சிம்ம ராசிக்காரங்களுக்கு கடன் வாங்குறது உங்களோட வீரத்துக்கும் சரி, உங்களுடைய தன்மானத்துக்கும் சரி, உங்களுடைய கெத்துக்கும் அழகே கிடையாது. கடன் யார் தெரியுமா வாங்குவாங்க? தன்னால் முடியாதவங்க தான் வாங்குவாங்க. சரிங்களா? எதுக்கு சொல்கிறேன்னா, உங்களுக்கு உழைப்பு தான் முக்கியம். உழைப்பை அதிகப்படுத்தினாவே போதும், பணம் உங்களை தேடி வரும். சரிங்களா? உழைப்பை அதிகப்படுத்தினாவே போதும். அதே மாதிரி வாழ்க்கையில் என்றைக்குமே உங்களுடைய தன்மானம் இதுக்கு மேலே உயரத்தான் போகுது. 2024 சரி, 25 சரி, 26 சரி, இதுக்கு முன்னால் இந்த சனி பெயர்ச்சிக்கு முன்னால் உங்களுக்கு 1000 தொந்தரவு வந்திருக்கலாம், நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அதே சனி பகவான் உங்களுக்கு இன்றைக்கி 7வது இடத்துல இருக்கார். சரிங்களா? 9ல குரு இருக்கார், ராகுவும் கேதுவும் அருமையான இடத்துல இருக்கார். உங்களை அடிச்சிக்க யாருமே கிடையாதுங்க. நீங்கள் வைக்கிறது தான் சட்டம், நீங்கள் சொல்கிறது தான் தீர்ப்பு. சரிங்களா? இப்போ எத்தனையோ பேர் படித்து படித்து பெரிய பெரிய வேலை இருக்காங்க. ஆனால் சிம்ம ராசிக்காரங்க அரசியல்வாதிங்க, அதே மாதிரி மிகப்பெரிய அதிகாரத்துக்கு வருவாங்க. அவங்க வந்து இந்த மக்களை வெளியில் வாங்கன்னு சொன்னால் தான் வர முடியும், வரக்கூடாதுன்னு சொன்னால் வர முடியாது. ஏன்னா அப்படிப்பட்ட அதிகாரத்துக்கு நீங்கள் வந்துடுவீங்க. அப்படிப்பட்ட ஒரு அனைவரையும் ஆட்டி படைக்கின்ற, அனைவரையும் ஆள பிறந்த ராசி இந்த சிம்ம ராசி. அதனாலே நீங்கள் எப்பயுமே கொடுத்து வச்சிருக்கணும். இப்போ வந்து ஒரு சிம்ம ராசிக்கார பையன் வந்து வாழ்க்கையில் ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரு முன்னுக்கு வந்த ஒரு உதாரணத்தை சொல்கிறேன். அவரே என்கிட்ட சொன்னது. ஒரு சிம்ம ராசிக்கார பையன் வந்து பிஇ முடிச்சுட்டு வீட்டில் இருந்திருக்காரு. உடனே அவங்க வீட்டில் என்ன பண்ணிட்டாங்க, நல்லா வசதியான வீடு. அவங்க வந்து சரி நம்ம பையனுக்கு வந்து நம்ம கல்யாணத்தை உடனே பண்ணி வச்சிட்டோம்னு சொல்லிட்டு கல்யாணத்தை பண்ணி வச்சிட்டாங்க. கல்யாணத்தை பண்ணி வச்சதும் என்ன ஆச்சுன்னா, அந்த பையன் கேட்டிருக்கான் கல்யாணத்துக்கு முன்னாலே, நான் ஏதோ ஒரு வேலையில் தேடிக்கிறேன், வேலை இல்லாமல் என்னை வந்து கல்யாணத்தை பண்ணுறீங்க அப்படின்னு. அப்படி இல்லை, நமக்கு இல்லாத வசதியா, நீ வந்து நம்மக்கிட்ட தான் பணம் இருக்குல்ல, நாங்கள் பார்த்துக்குறோம், நீ கல்யாணத்தை பண்ணணும். சரி நம்ம அப்பா அம்மா இந்த மாதிரி சொல்கிறாங்களான்னு சொல்லிட்டு அவனும் கல்யாணத்தை பண்ணிட்டான். பண்ண பிறகு ஒரு வருஷம் ஆகுது, நல்லா ஜாலியாக சந்தோஷமாக இருக்காங்க. குழந்தையும் பிறந்துடுது, ஒரு பெண் குழந்தை பிறகுது. பிறந்த பிறகு அதுக்கடுத்து வந்து அந்த பையனோட மனைவிக்கும் அவங்க அம்மாவுக்கும் ஒத்து வரல. மாமியார் மருமக சண்டைன்னு வச்சுக்கலாம், ஒத்து வரல. அது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இதாகி அப்புறம் இவன் அப்படியே நடுவில் ரெண்டு பேருமே வேணுன்ற மாதிரி இவன் இருப்பான். அதுக்கடுத்து நீ உங்கள் அம்மாவுக்கு தான் நீ வந்து சப்போர்ட் பண்ணுற அப்படிங்கிறது, அவங்க அம்மா வந்து நீ உன் மனைவிக்கு தான் சப்போர்ட் பண்ணுறேன்னு அவங்க பையனை திட்டுறது. அவன் என்ன சொல்லிட்டான், எனக்கு என் ஒய்ஃப் தான் எனக்கு முக்கியம், சரியா? ஓ நீங்கள் வந்து உனக்கு வந்து அப்பா இருக்கார், உங்களுக்கு வந்து அந்த வீடு எல்லாமே வந்து உங்களுக்கு சப்போர்ட்டில் எல்லாமே உங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்காங்க. ஆனால் என்னை நம்பி வந்த என் மனைவி, சரியா, என் பொண்டாட்டி தான் எனக்கு முக்கியம் அப்படின்னு அவன்கிட்ட ஸ்ட்ரைட்டாக சொல்லிட்டான். எனக்கு வந்து என் மனைவி தான் முக்கியம், சரியா, என் மனைவியோட விருப்பம் தான் என் விருப்பம். என் மனைவி வந்து யாரும் வந்து திட்டுறதுக்கு யாருக்கும் உரிமை கிடையாது.
அப்படின்னு ரொம்ப கண்டிஷனாகவே சொல்லிட்டான். சொன்ன பிறகு அப்புறம் கொஞ்ச நாள் அந்த பையனோட மனைவி என்ன சொல்கிறாங்க, நம்ம வந்து இதுக்கு மேலே அங்கே இருந்தால் நல்லா இருக்கா, நம்ம கொஞ்சம் வெளியில் வேறு தனி வீடு எடுத்து நம்ம தங்கிடுவோம், பக்கத்தில் இருக்க டவுனுக்கு போய் தங்கிடலான்னு சொல்லிட்டு அவங்க ஏரியாவுக்கு பக்கத்தில் இருக்க டவுனுக்கு வந்து வீடு எடுத்து தங்கிட்டாங்க. தங்கிட்டா அப்புறம் அவன் வீட்டில் போய் போய் பணம் வாங்கிட்டு வருவான்னு வச்சுக்கலாம். இது வந்து அவங்க மனைவிக்கு பிடிக்கல. நம்ம வந்து அவங்கள டிபெண்ட் பண்ணி இருக்கக்கூடாது, நீங்கள் படிச்சிருக்கீங்க, நான் படிச்சிருக்கேன், ஒன்று நீங்கள் வேலைக்கு போங்க, இல்லைனா நான் போகிறேன், சரியா? அந்த பொண்ணு ஒன்றும் அந்த பையனை ஒன்றும் இது பண்ணல, நான் போகிறேன், நீங்கள் பாப்பாவை பார்த்துக்கின்னு வீட்டை பார்த்துங்க, நான் போகிறேன் அப்படின்னு தான். இல்லை இல்லை நம்ம மனைவியெல்லாம் வீட்டுக்கு வேலைக்கு அனுப்பக்கூடாது, நம்மளே போவோம்னு சொல்லிட்டு அப்புறம் வந்து அப்படியே இந்த இவங்களுக்குள்ளே கொஞ்சம் தகராறுன்னு வச்சுக்கோங்க. வேலைக்கு போகணும் வேலைக்கு போகணுன்னா அவன் போக மாட்டாங்கிறான். அப்புறம் இல்லைன்னா நீங்கள் போகலாம் நான் தான் போவேன் அப்படின்னு தான். அப்புறம் அவனுக்கு அறிவு வருது, ஐயோ நம்ம மனைவி இந்த மாதிரி சொல்லிட்டாங்களே, ஏன்னா அவன் மனைவியை ரொம்ப வச்சு தாங்குறான் அவன், சரிங்களா? அதுக்கடுத்து என்ன ஆகுதுன்னா, இவன் சரி வேலை தேடி போகன்ட்டு சென்னைக்கு போகிறான். சென்னைக்கு போனால் அவன் ஃப்ரெண்ட்ஸுங்களாம் அங்கே தங்கியிருக்கிற காலேஜில் படித்த ஃப்ரெண்ட்ஸுங்களாம் தங்கியிருக்க இடத்துக்கு போகிறான். எல்லாருமே வேலையில் இருக்காங்க, ஒரு சிலவங்க இருக்காங்க, ஒரு சிலவங்க சின்ன சின்ன வேலையில் இருக்கானுன்னு வச்சுக்கலாம். இவன் போய் ஒரு மாதம் 2 மாதம் தங்கி பார்க்குறான், ஒன்றும் வேலையே கிடைக்கல. அது குறுக்கால மனைவியோட டார்ச்சர் வர, இன்னும் என் வேலை கிடைக்கல வேலை கிடைக்கலன்ட்டு. அதுக்கடுத்து வந்து இவன் கையில் காசில் ஃப்ரெண்ட்ஸுங்கிட்ட கூட செலவுக்கு இவன் தான் வந்து ஃப்ரெண்ட்ஸுங்கக்கிட்ட கூட இவன் தான் செலவுக்கு வாங்கி வாங்கி இது பண்ணுறான்னு வச்சுக்கலாம், செலவு பண்ணுறான். அந்த மாதிரி ஒரு கண்டிஷனுக்கு வந்த பிறகு என்ன ஆகுதுன்னா, இந்த பாப்பா பேசணுமான்ட்டு அவங்க மனைவி வந்து பாப்பா கிட்ட ஃபோன் பண்ணி கொடுத்துறாங்க. அப்பா அப்பா எப்பப்பா வரீங்க, சீக்கிரம் வாப்பான்ட்டு அழுகுது. அப்பா வா வீட்டுக்கு வா வீட்டுக்கு வான்னு அழுது. வீட்டுக்கு வரும்போது அது வாங்கிக்கணும் வா இது வாங்கிக்கணும் வாங்குது. இவன் வந்து அங்கே இருக்கிற செலவுக்கு இவன்கிட்ட பணம் கிடையாது. வீட்டுலேயும் அந்த அளவுக்கு பிரச்சனை ஆகிப்போச்சு. சரியா, அந்த மாமியார் மருமக சண்டைன்றதால அப்புறம் இவங்க தனியாக வந்ததில்ல, வீட்டுலேயும் ஒன்றும் அந்த அளவுக்கு யார்கிட்டையும் எதுவும் வச்சுக்கிறது கிடையாது. அதுக்கடுத்து என்ன பண்ணுறான், சரி நம்ம ஒரு மூட்டை தூக்குற வேலைக்காவது போவோம், நம்ம பொண்ணு கேட்டு நம்மளால் ஒன்றும் வாங்கி தர முடியாது, ஒரு அப்பாவை நான் ஆயிட்டேன்னுட்டு அழுதுட்டு ஏதாவது ஒரு வேலைக்கு போவோம், ஒரு ஹோட்டல் கடையிலையோ இல்லை துணி கடையிலையோ எதுலையாவது ஒரு வேலை, ஒரு நாளைக்கு வந்து 100 ரூபா கொடுத்தா கூட பரவாயில்ல, நம்ம வந்து சாப்பாடு போட்டாலும் சாப்பிட்டு நம்ம கையில் ஒரு 100 ரூபா நம்ம சொந்தமாக நம்ம இது பண்ணிக்கலான்ட்டு ஒரு கடை கடையாக இது கேட்டுக்கிட்டு போகிறான். அப்போ ஒரு பீட்சா கடை, சரிங்களா, அது நல்லா பிராண்டடான பீட்சா, அது நம்ம தமிழ்நாடு முழுக்க நம்ம உலகம் முழுக்கவே இருக்குது. அந்த கடையில் கேட்குறான், அந்த மாதிரி எனக்கு ஏதாவது வேலை வந்தால் கொடுங்களேன், நான் வேலை வேணும் அப்படின்னு தான். நீ என்ன படிச்சிருக்கீங்க அப்படின்றத, நான் அந்த மாதிரி நான் பிஇ படிச்சிருக்கேன்னு தான். இது வந்து படிக்காதவங்க கூட செய்கிற வேலை, நீங்கள்லாம் இந்த அளவுக்கு படிச்சுட்டா அந்த வேலைக்கு வரீங்கன்னா, நான் என் குடும்ப சூழ்நிலை அந்த மாதிரி இருக்குது அப்படின்ட்டு அவங்ககிட்டயும் அழுவாத குறையாக கேட்குறான். அவங்களுக்கும் வந்து இவன் கெஞ்சதை பார்த்துட்டு சரின்ட்டு, சரிப்பா நீ வந்து ஒரு சூப்பர்வைசர் மாதிரி இரு, சரி இரு அப்படின்னு சொல்லிட்டு எந்த வேலையும் கொடுக்கல. சரி, எந்த வேலையுமே அவங்க கொடுக்கல. கொடுக்காம ஒரு வாரம் 2 வாரம் அப்படியே அவன் கடையில் போயிட்டு அவன் இஷ்டம்னு வச்சுக்கான், ஏதாவது இது பண்ணலாம், யாரையும் அவனை எதுவும் சொல்ல, பட் வேலைக்கு மட்டும் வச்சுக்கிறோன்னு இருக்கேன். ஏன்னா அவன் அந்த அளவுக்கு படிச்சிருக்கான், அவனை நம்ம அந்த மாதிரிலாம் எதுவும் வேலை ஏறுறதுல வந்து அவங்களுக்கு விருப்பம் இல்லை. அப்புறம் அப்புறம் ஒரு 2-3 வாரம் கழிச்சு அவங்க என்ன பண்ணுறாங்க, இது இப்போ கேஷியர் நீங்கள் இருங்க அப்படின்ட்டாங்க. கேஷியராக இருந்துக்கிட்டு கொஞ்சம் சூப்பர்வைஸும் பண்ணுங்க, மற்றபடி அந்த எல்லாரும் பீட்சா எப்படி இது பண்ணுறாங்க, அப்புறம் வந்து அங்கே வந்து பர்த்டே பார்ட்டி இந்த மாதிரிலாம் நடக்கும், சரிங்களா. ஏதோ ஒரு ஃபேமிலியில் வந்து பர்த்டே கொண்டாடுறாங்கன்னு வச்சு வீட்டில் ஸ்பேஸ் இருக்காது, இடம் இருக்காது, அந்த கடையில் வந்து கொண்டாடுவாங்க. அது எல்லாத்தையும் நீங்கள் ஆர்கனைஸ் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி 15,000 சம்பளம் சொன்னால் இவனுக்கு தாங்க முடியல. பரவாயில்லம்மா எல்லா செலவையும் போக மாதம் 5,000 ரூபா கிடைக்குதான்ட்டு மொதல் மாதம் சம்பளத்தை வாங்கினேன். குழந்தைங்களுக்கு ட்ரெஸ்ஸு, மனைவிக்கு ட்ரெஸ்ஸு எல்லாத்தையும் எடுத்துன்னு சந்தோஷமாக போய் இது பண்ணிவிட்டு அப்புறம் திரும்ப வந்து கிட்டத்தட்ட ஒரு வருஷம் அந்த பிறகு சரி இவன் படித்தவன் நல்லா படித்தவன்றதால அந்த சுற்றுப்பட்டு ஒரு 10-15 இப்போ ஏரியாவுக்கு ஏரியா ஒரு ஒரு கடை வச்சுருப்பாங்க அவங்க, பெரிய கம்பெனி இது. அந்த இதுக்கு ஃபுல்லாக நீ தான் வந்து இது மாதிரி நீ வந்து ஒரு சில இதெல்லாம் நீயே வந்து உற்பத்தி பண்ணி கொடு, நாங்களே எடுத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லி அவன் வந்து தனியாக ஒரு 10-15 ஆளை வச்சு இந்த சமோசா, அப்புறம் வந்து அந்த இந்த பப்ஸு இந்த மாதிரிலாம் வந்து மீன் பண்ணு இந்த மாதிரிலாம் வந்து இது தேவைப்படுது, அது வந்து உன்னால் நீ இது பண்ணி கூட ஏன்னா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இவனை வந்து அங்கே ஒரு ஏரியாவில் இருக்கிற எல்லா கடைக்கும் ஒரு ஒரு நாளைக்கு இவ்வளோ தரணும், இவன் தனியாக ஒரு இடத்துல வந்து ஆளை ரெடி பண்ணி செஞ்சு கொடுக்குறாங்க. செஞ்சு கொடுத்தா அதில் ஒரு வருமானம் வருது, இங்கே வருமானம் வருது. அதுக்கடுத்து இந்த பெரிய பெரிய பர்த்டே பார்ட்டி, அப்புறம் பெரிய பெரிய கல்யாணத்துக்குலாம் ஆர்டர் போடுவாங்க. அதெல்லாம் வந்து இவனுக்கு கொஞ்சம் சைடில் கமிஷன் கிடைக்கும் போல் இருக்குது. அதெல்லாம் சேர்த்தா ஒரு மாதமே 2 லட்சம் அளவுக்கு இவனுக்கு வந்துட்டுது, சரிங்களா. அதுலேயும் ஒரு வருஷம் அவன் வேலை செய்கிறான். வேலை செஞ்ச பிறகு இன்னைக்கு அவன் வேற ஒரு பிராண்ட், ஏன்னா பீட்சா எப்படி தயாரிக்கணும்னு தெரியுது, என்ன அங்கே வந்து பேர் தான் பீட்சா கடை தவிர எல்லாமே அங்கே இருக்கும். பர்கரு, மீன் பண்ணு, க்ரீம் பண்ணு எல்லாமே, பர்த்டே பார்ட்டி கேக் வெட்டுறது எல்லாமே இருக்கும். அப்போ அந்த மாதிரி அவனே ஒரு பிராண்டு ஒன்று ஓப்பன் பண்ணி இன்னைக்கு அவன் 3 பிராண்டு வச்சுருக்கான் சென்னையில். இன்னைக்கு அவன் ஒரு முதலாளி, சரிங்களா. இன்னைக்கு மாதமே 5 லட்சத்தை தாண்டி சம்பாதிக்கிறான். குறைஞ்சது 5 லட்சம்னு அவன் என்கிட்ட சொன்னது, சரிங்களா. எதுக்கு சொல்கிறேன்னா, இறைவன் உங்கள் கூட எப்பயுமே இருப்பார். நீங்கள் கஷ்டப்பட்டுருக்கலாம், ஆனால் உங்கள் கூட இருப்பார். உங்களை வந்து ரொம்ப சின்ன பின்னமாக ஆயிருப்பீங்க, சரிங்களா. நடுத்தெருவில் கூட நீங்கள் நின்றுருப்பீங்க, ஆனாலும் உங்கள் கூட இருந்திருக்காரு, சரிங்களா. நல்லவங்களை சோதிப்பார், ஆனால் கைவிட மாட்டாருங்க, சரிங்களா. ஏன்னா இதுக்கு மேலே உங்களுக்கு வளர்ச்சி வரப்போகுது. இவ்வளோ நாள் சோதிச்சிட்டாருன்னு மனம் தளர்ந்துடக்கூடாது. இதுக்கு மேலே நீங்கள் ஜெயிக்க போறீங்கன்ற அந்த நம்பிக்கை வேணும், அந்த அந்த ஒரு மனசில் அந்த தைரியம் வேணும், நம்பணும். நீங்கள் தான் ஹீரோ, நீங்கள் தாங்க பெரிய ஆள். யார் ஹீரோ? நான் உங்கள்கிட்ட ஒன்று கேட்குறேன்னு வச்சுங்களா, உங்கள் ஹீரோ யாருன்னா நீங்கள் தான் சொல்லணும். நீங்கள் தான் ஹீரோ, நீங்கள் தான் பெரிய ஆள், சரிங்களா. உங்களுக்கு நீங்கள் தாங்க ஹீரோ. உங்களை நீங்கள் ரசிக்க தொடங்கணும், சரிங்களா. உங்ககிட்ட இருக்க திறமையை நீங்கள் மதிக்கணும். ஒரு சுற்றி 4 பேர் சொல்லலாம், ஒன்றால் ஒன்றும் முடியாது, ஒன்றால் ஒன்றும் முடியாது, ஒன்றால் ஒன்றும் முடியாது, சரிங்களா. இந்த பையனோட மனைவி, நீங்கள் வேலைக்கு போக முடியலையா, உங்களுக்கு அந்த அந்த திறமை இல்லைன்னா நான் போகிறேன், சரிங்களா, நான் போகிறேன். அது நல்ல பெண்ணு அவங்க, சரிங்களா. நம்ம வந்து சொந்த காலில் நிற்கணும், யாரையும் நம்ம டிபெண்ட் பண்ணிடக்கூடாது. அவங்க அவங்க குடும்பத்தை நம்பி நம்ம வந்துட்டு அவங்க அப்பா அம்மா நம்பி தான் நம்ம இருக்கணும்னு இருக்கக்கூடாது. நம்மக்கிட்ட திறமை இருக்குது, படிப்பு இருக்குது, உங்களால் முடியலன்னா சொல்லுங்கள், நான் போகிறேன், நீங்கள் பார்த்துக்கோங்க, நான் போகிறேன் அப்படின்ன பிறகு அவன் வந்து இன்னைக்கு மாதம் 5 லட்சத்துக்கு மேலே சம்பாதிக்கிறான். மூணு கடை வச்சுருக்கிறான், மாதம் 5 லட்சத்தை தாண்டி சம்பாதிக்கிறான். கிட்டத்தட்ட ஒரு 30 பேர் வேலை செய்கிறாங்க. இன்னமும் நம்ம இன்னும் ஏகப்பட்ட பிரான்ச் ஓப்பன் பண்ணணும்னு வேறு அவன் சொல்லிட்டு இருக்கான். எதுக்கு சொல்கிறேன்னா, இந்த காலகட்டம் உங்களுக்கு நல்லா இருக்குது. சிம்மராசிக்காரங்களாம் எழுதி வச்சுக்கோங்க, நம்புங்க. நீங்கள் இந்த 2024 மிகப்பெரிய கோடீஸ்வரனாக போகிறீங்க. அதை நம்பி வாழ்க்கையில் நீங்கள் கடன் வாங்கக்கூடாது, கோபப்படக்கூடாது, உழைக்காமல் இருக்கக்கூடாது, சரிங்களா? மற்றபடி உங்களுக்கு எல்லாமே தயாராக இருக்கும், சரிங்களா? அதேமாதிரி மது பழக்கம் இருக்கக்கூடாது. எல்லாமே உங்களுக்கு சூப்பராக இருப்பது. இதை நல்ல முறையில் பயன்படுத்திட்டு வாழ்க்கையில் இந்த வருஷத்தோட அந்த நெகட்டிவ் என்னது, நான் நம்மளால் முடியாது, நடக்காது, அந்த மாதிரி நினைக்கிறது, அந்த மாதிரி பேசுகிறவங்ககிட்ட பழகிறது, அதெல்லாம் விட்டுட்டு அடுத்த வருஷத்துலேருந்து புது முயற்சி, புது நம்பிக்கை, புது குறிக்கோள், புது உழைப்பு, சரிங்களா? உங்களை அடிச்சுக்க யாருமே இல்லைன்னு உங்கள் மேலே நீங்கள் ஒரு தனி நம்பிக்கை வச்சுட்டு வாழ்க்கையில் மிகப்பெரிய ஆளாகணும்னு நான் கேட்டுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன், ஆல் the best.